அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் செல்வம் சேரணும் அப்படின்னா திருப்பதி திருப்பதி கோயிலுக்கு போகணும். அங்கே போனாக்கா நம்ம செல்வ வளம் கிடைக்கும், ஏழுமலையானை கும்பிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த ஏழுமலையான் ஒரு அவருக்கு ஒரு எப்படி செல்வ வளங்களை கொடுக்கறது அப்படின்னா ஒரு மகாலட்சுமி. அவர் எப்போதுமே அணிந்திருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமின்னு அது ஒரு சிலருக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். உண்மையாகவே லக்ஷ்மி கடாட்சம், லக்ஷ்மி வழிபாடு செய்யும்போது நமக்கு செல்வங்கள் வந்து குவியும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. மகாலட்சுமியோட அருள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு செல்வ செழிப்பு வந்து சேரும் அப்படிங்கிறோம். அப்போ அந்த மகாலட்சுமிக்குன்னு ஒரு சிறப்பான ஆலயங்கள் நிறையா பேருக்கு தெரியறதில்ல, அது எங்கே இருக்குதுன்னு தெரியாது. சிவாலயங்களில் பார்த்திங்கன்னா அந்த கோவிலை சுற்றி வரும்போது கஜலட்சுமி இது மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஆலயங்களில் அதை தவிர இன்னும் சிறப்பான சில ஆலயங்கள் இருக்குது. இதில் நான் சொல்லக்கூடிய இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு ஆலயத்தில் மகாலட்சுமிக்குன்னு ஒரு ஒரு சிறப்பு அந்த இடத்துல இருக்குது. குபேரன் வழிபட்டு போன ஒரு இடமாக அதை இருக்குது. அப்படிங்கிறப்ப அந்த கோயில் நம்ம தெரிஞ்சுக்கணும். அங்கே போய் கும்பிட கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடும் போது இது நிறைய பேர் வருவாங்க, பார்ப்பாங்க, அதை ஒரு பெருசாக எடுத்துக்கிறதில்ல. ஆனால் அதில் அவ்வளோ சிறப்பு இருக்குது. ஒரு மகாலட்சுமியை வணங்குறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. அந்த லக்ஷ்மி கடாட்சம் வரணும், லக்ஷ்மியோட அருள் இருக்கணும். அப்போ நமக்கு அந்த தரித்திரிய நிலைகள் மாறும் அப்படிங்கிறதுக்கு இதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அவசியம் போனீங்கன்னா திருவையாறு ஐயாரப்பர் கோவிலுக்கு எல்லோரும் போகிறோம். நம்ம என்னென்னா அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் திருவையாறு ஐயாரப்பர்ட்ட உண்மையிலேயே அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பிரகாரத்தை சுற்றி வரும்போது சண்டிகேஸ்வரருக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மகாலட்சுமி இருப்பாங்க. அங்கே அவங்களுக்கு வாசல் அந்த அவங்க சன்னதியிலே பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்கும், அந்த குபேர தீர்த்தம்னு சொல்லி. அந்த குபேரன் அந்த தீர்த்தத்தை எடுத்து அம்பாளுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபட்ட ஒரு சிறப்பு அந்த கோவிலுக்கு இருக்குது. அப்படி வரலாறு வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படி உள்ள அந்த ஆலயத்தில் போய் அந்த மகாலட்சுமிக்கு அந்த தீர்த்தத்தில் நாமளும் அபிஷேகம் பண்ணி வழிபட்டுட்டு வரும்போது மிகச்சிறந்த பலன்களை நம்ம பார்க்கலாம். அவசியம் போனீங்க அந்த அந்த லக்ஷ்மி கண்ணில் பட்டுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அதுக்கப்புறம் உள்ள மேன்மைகளை நம்ம உணர முடியும். நம்ம அதை சரியாக கவனிக்கிறது இல்லை. நிறைய பேர் போவோம், அந்த கோயிலுக்கு போவோம், வருவோம். ஆனால் அந்த ஐயாரப்பர் கோவிலில், திருவையாறு கோவிலில் இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி மிகச்சிறப்பு வாய்ந்த ஒரு மகாலட்சுமி. அதான் அது அந்த திருப்பதி ஏழுமலையானுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்க செல்வ வளங்கள் தரக்கூடிய ஒரு மகாலட்சுமி. தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் போயிட்டு ஒரு தாமரைப்பூ அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த தீர்த்தத்தை எடுத்து அபிஷேகம் பண்ணிவிட்டு கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பான செல்வ வளங்களெல்லாம் நீங்கள் அடைய முடியும் அப்படிங்கிறதுல எந்த அளவும் மாற்றம் கிடையாது. இது நிறையா பேர் இதை அனுபவிச்சிருக்காங்க, அனுபவிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில் ஜாதக ரீதியாக உள்ள பிரச்சனைகளுக்கு போய் அந்த பலன்களை அனுபவிச்சதுனால தான் நம்ம அதை திருப்பி அவங்களுக்கு சொல்கிறோம். இதை அடுத்தவங்களுக்கு பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி நேற்றா தற்காலிகமாக உருவான ஒரு கோயில் இல்லை, ஒரு ஆயிரம் ஆண்டு கோவில் அப்படிங்கிறப்ப அதன் சிறப்பு நமக்கு தெரியும். அவசியம் போய் அந்த கோவிலில் அந்த அம்பிகையை, அந்த மகாலட்சுமியை நம்ம பார்த்து வழிபட்டுட்டு வரணும். அந்த பயன் நீங்கள் அடையணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட ஒரு நோக்கம். அவசியம் போனீங்கன்னா பாருங்கள், குபேர தீர்த்தம்னு அங்கே அவங்களோட வாசல்லே ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணற்று தண்ணியில் தான் அந்த அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. இன்றளவிலும் இருக்குது. அவசியம் போய் பாருங்கள். நீங்களும் அந்த பூஜையில் கலந்துங்க. சுக்கிரவாரத்தில் வெள்ளிக்கிழமையில போங்க, பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.